தனது கணவன் குழந்தையை தனது கைகளாலேயே அழித்ததைக் கண்ட பிறகே அவள் முழுவதுமாக விழித்துக் கொண்டாள். குழந்தைக்குப் பழிவாங்க அதே வலியை அவள் தனது கணவனுக்கு ஏற்படுத்தி அவனுக்கு நம்பிக்கையற்ற உணர்வை அளிக்க விரும்பினாள். எனவே மருத்துவமனையிலிருந்து வெளியேறியதும் இவள் நேராக வீட்டிற்கு ஓடினாள். கணவன் தூங்கிக் கொண்டிருந்த போது அவனை கயிற்றால் கட்டி நாற்காலியில் அமர்த்தினாள். கணவன் கண் விழித்ததும் இவள் மீண்டும் அந்த சிவப்பு ஹை ஹீல்ஸ் செருப்பை கொண்டு வந்து கணவனின் கையை பிடித்துக் கொண்டு தொடர்ந்து அடிக்க ஆரம்பித்தாள். ஆபத்து நெருங்குவதைப் பார்த்த கணவனின் முகத்தில் வழக்கமான பயங்கரமான வெளிப்பாடு மறைந்துவிட்டது. உடனடியாக கணவன் ஒரு பயங்கரமான அலறலை எழுப்பினான். இருப்பினும் இது அவளது பழிவாங்கலின் ஆரம்பம் மட்டுமே. அச்சுறுத்தல் பலனளிக்காத போது கணவன் இவளை தொடர்ந்து இனிமையான வார்த்தைகளால் ஏமாற்ற ஆரம்பித்தான். இவளின் கருணையைப் பெற தலையால் சுவரில் திரும்பத் திரும்ப முட்டினான். ஆனால் இவள் ஒப்புக்கொள்ளவிருந்த போது இவளின் தாய் அங்கு விரைந்து வந்தார். இவளின் கணவன் இத்தோடு தனது உயிரை விடமாட்டான் என்பதை அவள் அறிந்திருந்தார். மேலும் அவருடன் மேலும் பேச விரும்பவில்லை. நேரடியாக அவளை தலையால் மோதி சாகும்படி கட்டளையிட்டார். இதைக் கேட்டதும் கணவன் தைரியத்தை இழந்து வேறு வழியைக் கண்டுபிடிக்க முடிவு செய்தான். அதே நேரத்தில் அவள் தரையில் சிதறிக் கிடந்த கண்ணாடித் துண்டுகளைப் பார்த்தாள். எனவே இவள் சமைத்துக் கொண்டிருந்தபோது அவள் தனது மணிக்கட்டில் இருந்த கயிறை அறுத்தெறிந்தாள். யாரும் அறியாமல் இவளின் பின்னால் வந்தாள். ஆனால் ஒரு ஆபத்தான தருணத்தில் தாய் அவளது நடமாட்டத்தைக் கண்டுபிடித்து ஒரே அடியில் அவளை தரையில் அழுத்தினார். அவள் தனது கணவனை விடுவிக்க விரும்பவில்லை. அந்த பதிவு செய்யப்பட்ட ஒலி நாடாவும் இவளால் கணவனின் தற்கொலைக்கான ஆதாரமாக மாற்றப்பட்டது. பின்னர் இவள் தனது கணவனை ரயில் தண்டவாளத்தில் கட்டினாள். ஆனால் தனது கணவன் இறப்பதைக் காணத் தயாரானபோது அவள் திடீரென்று மனம் மாறினாள். கொலைகாரன் என்ற குற்றச்சாட்டை அவள் ஏன் சுமக்க வேண்டும்? பணத்துடன் அவள் ஒரு சிறந்த வாழ்க்கையை வாழ முடியும். தாயும் அவளது கருத்தால் ஈர்க்கப்பட்டார். உடனடியாக கணவனை விடுவித்தார். சுதந்திரம் கிடைத்த கணவன் உடனடியாக மீண்டும் வெறித்தனமாகச் செயல்பட ஆரம்பித்தான். அவன் இவளை வாயார தூற்றினான். சரியாக இந்த நேரத்தில் ஒரு ரயில் திடீரென்று வந்தது. கணவன் இவளை திட்டுவதிலேயே முழு கவனத்தையும் செலுத்தி ரயிலை தவிர்ப்பதை முற்றிலும் மறந்துவிட்டான். இப்படியே கணவன் இறந்துவிட்டான். ஆனால் வித்தியாசம் என்னவென்றால் இவள் கொலைகாரன் என்ற குற்றச்சாட்டை சுமக்கவில்லை. விசாரணையின்படி கணவன் தற்கொலை செய்து கொண்டான். இவள் ஒரு பெரிய தொகையை ஈட்டுத் தொகையாகப் பெற்றதோடு மட்டுமல்லாமல் ஒரு நல்ல வாழ்க்கையையும் வாழ்ந்தாள்.
நன்றி. இது போன்ற மேலும் அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள please share, subscribe, like and comment.